வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இந்த காணொளியில் மனிதகுலத்தின் ஆன்மீக வரலாற்றில் மிகவும் மர்மமிகுந்த, மிகவும் ஆழமான ஒரு தலைப்பை நாம் பார்க்கப் போகிறோம். மகா அவதார் பாபாஜி நேரடியாக தரிசனம் கொடுத்து வழிகாட்டியதாக கூறப்படும் முக்கியமான 8 ஆன்மீக மகான்கள் யார் யார் என்பதையும், அவர்கள் பாபாஜியை எப்படி சந்தித்தார்கள் என்பதையும் இந்த காணொளியில் விரிவாக பார்க்கப் போகிறோம். அவர்கள் லஹிரி மகாசயா, ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி, சுவாமி பிரணாபானந்த கிரி, சுவாமி கேசபானந்த கிரி, சங்கரி மாடா, பரமஹம்ச யோகானந்தர், சுவாமி கேபலானந்த கிரி, ராம் கோபால் முஜும்தார். இந்த 8 பேரின் வாழ்க்கையில் பாபாஜி தோன்றிய சுவாரஸ்யமான தருணங்கள், அவர்களுக்கு அளித்த ஆன்மீக வழிகாட்டல்கள் மற்றும் அவை எப்படி அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றின என்பதை தொடர்ந்து இந்த காணொளியில் பார்க்கப் போகிறோம். இந்த மாதிரியான ஆழமான ஆன்மீக காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த காணொளியை உங்கள் ஆன்மீக நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சரி, வாருங்கள், இந்த ஆன்மீக பயணத்தை இப்போது தொடங்குவோம். இந்த காணொளியில் வரும் காட்சிகள் அனைத்தும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற AI தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த காணொளியில் கூறப்பட்டிருக்கும் விடயங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் மட்டுமே இவை உருவாக்கப்பட்டுள்ளது என்பதையும், வேறு எவரின் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் அல்ல என்பதையும் தெளிவாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் இந்த காணொளியில் கூறப்பட்டிருக்கும் விடயங்கள் நூல்கள் மற்றும் இணையதளங்களின் மூலம் ஆய்வு செய்யப்பட்டு பதிவேற்றப்பட்டுள்ளது, கற்பனையில் உருவாக்கப்பட்ட விடயங்கள் அல்ல. நன்றி. லஹிரி மகாசயா பாபாஜியோடு நேரடி சந்திப்பு. 1861ஆம் ஆண்டு ஹிமாலய மலைகளின் மிக உயர்ந்த பகுதிகளில் லஹிரி மகாசயா எனும் ஒரு ஆன்மீக பயணி தனது வாழ்க்கையை அமைதியோடு கழித்து வந்தார். அவர் சாதாரண அரசு பணியில் இருந்தார். ஆனால் உள்ளே ஆன்மீக தேடல், ஆன்மீக வளர்ச்சி, மன அமைதி போன்ற ஆசைகள் எப்போதும் இருந்தது. ஒரு நாள் மலைகளை சுற்றி நடைபயிற்சி செய்யும் போது அவர் மனதில் எழுந்த கேள்வி, உண்மையான குரு யார்? என் ஆன்மீக பயணத்திற்கு யார் வழிகாட்டுவார்? அப்போது திடீரென ஒரு ஆழமான குரல் அவரது பெயரை அழைத்தது. லஹிரி. அழைப்பை பின்தொடர்ந்து லஹிரி மகாசயா மேலே சென்று அந்த வழியை கடந்து சென்றார். அப்போது அவர் காண்கிறார், ஒரு உயர்ந்த மனிதர், அமைதியான முகம், முழு இடத்தை ஒளி பரப்பும் ஓரா. அதுதான் பாபாஜி. பாபாஜி மெதுவாக கூறினார், நான் நீண்ட காலமாக உங்களை எதிர்பார்த்தேன். நீ உண்மையாகவே ஆன்மீக தேடல்களை தொடர வேண்டும். லஹிரி மகாசயா முன்பு யாரையும் இதுபோல் ஆழமாக ஆன்மீக முன்னேற்றத்தில் காணவில்லை. பாபாஜி தொடர்ந்து கூறினார், இந்த பயணத்தில் நீங்கள் கிரியா யோகா பயிற்சியை கடைபிடிக்க வேண்டும். பிறருக்கு பகிர்ந்து அவர்களின் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்ட வேண்டும். லஹிரி மகாசயா அதை மனதில் வைத்தார். அவர் பின்னர் சமூகத்திற்கு திரும்பி தியானம், யோகம், பிராணாயாமம் மற்றும் ஆன்மீக பயிற்சியை கற்பித்தார்.
அவரது மாணவர்கள், சீடர்கள் மற்றும் பாபாஜியின் வழிகாட்டலை உணர்ந்தார்கள். பாபாஜி உயிருள்ள குரு, ஆனாலும் நேரடியாக இல்லாமல் அருள் தருகிறார். அவருடைய டீச்சிங் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு முக்கியம். கிரியா யோகா மூலம் மனதை அமைதியுடன் வளர்க்கிறார். ஆன்மீக பயணத்தில் தேடல் கொண்டவர்களுக்கு அவர் உள் ஒளி வழிகாட்டியாக இருக்கிறார். லஹிரி மகாசயா சொல்கிறார், நான் தனியாக இல்லை, என் உள்ளே ஒளி உள்ளது. அதை பயன்படுத்தி நான் வாழ்க்கையிலும் ஆன்மீக வளர்ச்சியிலும் முன்னேறுவேன். இரண்டாவது ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி. ஒரு நாள் ஹிமாலய மலைகளில் லஹிரி மகாசயாவின் சீடர் ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி தனது ஆன்மீக பயணத்தில் இருந்தார். அவர் ஒரு நேர்மையான, பக்திமிகு ஆன்மீக பயணி. அவரது உள்ளே எப்போதும் கேள்வி எழுந்திருந்தது. எனது ஆன்மீக வளர்ச்சிக்கு யார் வழிகாட்டுவார்? உண்மையான குருவை எங்கு காண்பேன்? அந்த காலத்தில் 1894ஆம் ஆண்டு கும்பமேளா நடந்து கொண்டிருந்தது. ஆன்மீக பயணிகள் ஒவ்வொருவரும் தங்களின் ஆன்மீக தேடலில் ஈடுபட்டிருந்தனர். யுக்தேஸ்வர் அந்த மலைப்பாதையில் தியானத்தில் இருக்கும்போது திடீரென ஒரு அற்புதமான ஒளி மற்றும் அமைதியான ஆரா அவரை சுற்றியது. கண்ணுக்கு தெரியாத மனதில் ஒரு ஒளி பரவியது. அது யார் என்று விரும்பிய நேரத்தில் பாபாஜி அவருக்கு தோன்றினார். பாபாஜி மெதுவாக பேசினார். நீ ஆன்மீக தேடலின் வழியில் உறுதியாக இருக்கிறாய். நீ கிரியா யோகாவின் அடிப்படையை கற்றுக்கொள். பிறரை வழிநடத்தி உன் ஆன்மீக திறனை பகிர்ந்து கொள்ள வேண்டும். யுக்தேஸ்வர் மனதில் ஆழமான அன்பையும் அமைதியையும் உணர்ந்தார். பாபாஜி அவர் உள்ளே ஒளி பரப்பி ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிகாட்டினார். அந்த சந்திப்பின் பிறகு ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி லஹிரி மகாசயாவின் ஆசிரமத்தில் பல வருடங்கள் தியானம், யோகம், கிரியா யோகா பயிற்சி செய்தார். அவர் பிறர் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவ ஆரம்பித்தார். ஒரு நல்ல சீடர் தன்னுள் ஒளியை உணர்ந்தால் பிறர் வாழ்க்கைக்கும் முன்னேற்றம் தர முடியும். மூன்றாவது சுவாமி பிரணாபானந்த கிரி. ஒரு நாள் லஹிரி மகாசயாவின் சீடர் சுவாமி பிரணாபானந்த கிரி லஹிரி மகாசயாவின் ஆசிரமத்தில் தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அந்த அமைதியான குகையில் ஒரு மிகப்பெரிய ஒளி பரவியது. மனதுக்குள் ஒரு அமைதி, ஒரு அற்புத உணர்வு வந்து சேர்ந்தது. அந்த நேரத்தில் பாபாஜி தோன்றினார். அவர் அமைதியாக, புனித ஒளியுடன், நேர்மறையான ஆராவில் பிரகாசித்து இருந்தார். பிரணாபானந்தகிரி கேட்டார், நீங்கள் யார்? எங்கு இருந்து வந்தீர்கள்? பாபாஜி மெதுவாக கூறினார், நான் நீண்ட காலமாக உங்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு காத்திருக்கிறேன். நான் நேரடியாக வரவில்லை என்றாலும் உங்களின் உள்ளே ஒளி விதிக்கிறேன். அதை உணர்ந்தால் நீ ஆன்மீக முன்னேற்றம் அடைவாய். பிரணாபானந்தகிரி பாபாஜியின் வழிநடத்தல்களை மனதில் ஆழமாக உணர்ந்தார். அவர் அடுத்த சில ஆண்டுகள் லஹிரி மகாசயாவின் ஆசிரமத்தில் கிரியா யோகா பயிற்சி செய்தார். பாபாஜியின் வார்த்தைகள், அறிவுரை மற்றும் உணர்வு அவரை ஆன்மீக முன்னேற்றத்தில் வலுப்படுத்தியது. பாபாஜி அவரிடம் கூறினார், உங்கள் உள்ளே ஒளி வளரட்டும், அதை பிறருக்கும் பகிருங்கள். இதுவே உண்மையான குருவின் வழிகாட்டுதல். பாபாஜியின் பிரசன்னம் அறியப்படாமலும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டும் தன்மை கொண்டது.
நான்காவது சுவாமி கேசபானந்த கிரி. 1935ஆம் ஆண்டு சுவாமி கேசபானந்த கிரி ஹிமாலய மலைகளில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவர் பத்ரிநாத் அருகே தொலைந்து போயிருந்தார். குளிர்ச்சியான காற்றும் பனி மலைகளும் சுற்றியிருந்தது. மனதில் பதற்றம், அச்சம் இருந்தபோதும் அவர் தியானத்தில் அமைதியை காக்க முயன்றார். அப்பொழுது அற்புதமான ஒளி அவரது மனதை நெகிழச் செய்தது. கண்ணுக்கு தெரியாமல் ஆனாலும் உள்ளே அமைதி பரவியது. அதே நேரத்தில் அவர் பாபாஜியை கண்டார். அமைதியான முகம், புனித ஒளியுடன் ஒரு மகத்தான தரிசனம். பாபாஜி மெதுவாக கூறினார், நீ இங்கே தவறாமல் வரவேண்டியது. உன் ஆன்மீக பயணம் தொடர வேண்டும். நீ பயிற்சியை கற்றுக்கொண்டு பிறருக்கு பகிர வேண்டும். சுவாமி கேசபானந்த கிரி பாபாஜியின் வார்த்தைகளையும் பிரசன்னத்தையும் மனதில் ஆழமாக உணர்ந்தார். பாபாஜியின் வழிநடத்தல் அவரை அச்சம், பதற்றம் ஆகியவற்றிலிருந்து விடுவித்து ஆன்மீக முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த சந்திப்பு அவரது வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. மலைப்பாதையில் தனிமையில் தியானம் செய்யும் போது அழுத்தம் குறைந்து அமைதி ஏற்பட்டது. அவர் பிறரையும் ஆன்மீக பயிற்சிக்கு ஊக்குவித்து பாபாஜியின் செய்திகளை பகிர்ந்தார். ஐந்தாவது சங்கரி மாடா. ஒரு நாள் சங்கரி மாடா லஹிரி மகாசயாவின் ஆசிரமத்திற்கு வந்தார். அவர் ஆன்மீக தேடலின் மீது ஆழமான ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ஒரு நாள் அவர் ஆசிரமத்தில் தியானம் செய்து கொண்டிருந்த போது திடீரென ஒரு பிரகாசமான ஒளி அவரை சுற்றியது. கண்கள் காண முடியாத அளவிலும் மனதில் ஒரு அமைதி பரவியது. அது பாபாஜியின் பிரசன்னம். பாபாஜி மெதுவாக கூறினார், நீ ஆன்மீக தேடலின் வழியில் உறுதியாக இருக்கிறாய். உன் உள்ளே ஒளி உள்ளது. அதை பயன்படுத்தி தியானத்தில் முன்னேறு, பிறருக்கும் பகிரு. சங்கரி மாடா தியானத்தில் யோகம் பயிற்சியில் மேல்மட்ட முன்னேற்றம் அடைந்தார். பாபாஜியின் வழிகாட்டல் அவருக்கு ஆன்மீக சக்தியையும் மன அமைதியையும் வழங்கியது. ஆறாவது பரமஹம்ச யோகானந்தர். பரமஹம்ச யோகானந்தர் உலகிற்கு கிரியா யோகா போதிப்பவராக புகழ்பெற்றவர். அவருடைய ஆன்மீக பயணம் இந்தியா மற்றும் மேற்கு நாடுகளில் ஆன்மீக கற்றலை பரப்புவதே நோக்கமாக இருந்தது. ஒரு நாள் அவர் தியானத்தில் இருந்தபோது திடீரென மனதில் ஒரு அற்புதமான ஒளி பரவியது. இதன் மூலம் அவர் உணர்ந்தார், ஒரு உயிருள்ள குரு அவரை வழிகாட்டுகிறார். அந்த உயிருள்ள குரு பாபாஜி. பாபாஜி அவருக்கு நேரடியாக பிரசன்னம் மற்றும் வழிகாட்டல் கொடுத்தார். அவர் கூறினார், யோகானந்தர், நீ தங்களின் ஆன்மீக பயணத்தில் உண்மையை உலகிற்கு பரப்புகிறாய். கிரியா யோகா பயிற்சியை மேற்கு நாடுகளில் பரப்பி மனிதர்களை ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிநடத்த வேண்டும். யோகானந்தர் மனதில் ஆழமான அன்பையும் அமைதியையும் உணர்ந்தார். இதன் பிறகு யோகானந்தர் அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளில் கிரியா யோகா பயிற்சியை பரப்ப ஆரம்பித்தார்.
பாபாஜியின் வார்த்தைகள் அவரை உலகிற்கு ஆன்மீக விளக்கம் தரச் செய்தது. ஏழாவது சுவாமி கேபலானந்த கிரி. சுவாமி கேபலானந்த கிரி லஹிரி மகாசயாவின் சீடர் மரபில் வந்த ஒரு உயர்ந்த கிரியா யோக சாதகர். அவர் தனது வாழ்க்கையை பெரும்பாலும் தியானம், தவம் மற்றும் ஆன்மீக சாதனைகளுக்கே அர்ப்பணித்தவர். ஒரு நாள் இமயமலை பகுதிகளில் தனிமையில் தியானம் செய்து கொண்டிருந்த போது அவரைச் சுற்றி ஒரு ஆழ்ந்த நிசப்தமும் மனதை நிறைக்கும் அமைதியும் பரவியது. அந்த அமைதிக்குள் ஒரு புனிதமான ஆன்மீக பிரசன்னத்தை அவர் உணர்ந்தார். அது மகா அவதார் பாபாஜியின் சக்தி என சுவாமி கேபலானந்த கிரி உள்ளுணர்வால் அறிந்தார். பாபாஜியின் பிரசன்னம் அவருக்கு எந்த அச்சத்தையும் அளிக்கவில்லை, மாறாக ஆழ்ந்த நம்பிக்கையையும் உள் உறுதியையும் ஏற்படுத்தியது. அந்த தருணத்தில் கிரியா யோக பாதையை உறுதியாக காத்து உன் சாதனையை இடையறாது தொடரு என்ற ஒரு உள் வழிகாட்டல் அவருக்கு கிடைத்ததாக கூறப்படுகிறது. இந்த அனுபவம் சுவாமி கேபலானந்த கிரியை ஆன்மீக ரீதியாக மேலும் உயர்த்தி கிரியா யோக சாதனையில் ஆழமாக நிலைநிறுத்தியது. எட்டாவது ராம் கோபால் முஜும்தார். ராம் கோபால் முஜும்தார் லஹிரி மகாசயாவின் காலத்தில் வாழ்ந்த ஒரு தீவிர ஆன்மீக தேடலாளர். அவருக்கு ஆன்மீகத்தில் இருந்த ஆர்வம் சாதாரண அறிவை தாண்டி உண்மையான குருவை தேடும் அளவிற்கு ஆழமாக இருந்தது. ஒரு நாள் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது அவரது மனதில் ஒரு பிரகாசமான ஒளி தோன்றியது. அந்த ஒளி கண்களுக்கு மட்டும் அல்ல, உள்ளத்திற்குள் அமைதியாக பரவியது. அந்த நிலையில் ஒரு மகத்தான ஆன்மீக சக்தி அவரை வழிநடத்துவதை அவர் உணர்ந்தார். அது மகா அவதார் பாபாஜியின் அனுகிரகம் என அவர் நம்பினார். பாபாஜியின் பிரசன்னம் ராம் கோபால் முஜும்தாரின் ஆன்மீக சந்தேகங்களை நீக்கி அவருக்குள் உறுதியான பாதையை உருவாக்கியது. இந்த அனுபவத்திற்கு பிறகு அவர் தனது வாழ்க்கையை ஆன்மீக ஒழுக்கம், தியானம் மற்றும் கிரியா யோக சாதனைக்கே அர்ப்பணித்தார். இந்த அனுபவம் அவரை சாதாரண வாழ்க்கையிலிருந்து உயர்ந்த ஆன்மீக பயணத்திற்கு கொண்டு சென்ற ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமைந்தது. இது வெறும் கற்பனையோ அல்லது நம்பிக்கையிலான கதையோ அல்ல. மகா அவதார் பாபாஜியை நேரடியாக சந்தித்ததாக கூறப்படும் பல மகான்களின் அனுபவங்கள் ஆன்மீக நூல்களிலும் சீடர் மரபுகளிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த காணொளி தொடரில் லஹிரி மகாசயா, ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி, சுவாமி பிரணாபானந்த கிரி, சுவாமி கேசபானந்த கிரி, சங்கரி மாடா, பரமஹம்ச யோகானந்தர், சுவாமி கேபலானந்த கிரி மற்றும் ராம் கோபால் முஜும்தார் இந்த 8 உயர்ந்த ஆன்மீக சாதகர்களைப் பற்றி நாம் பார்த்தோம். இவற்றில் லஹிரி மகாசயா, ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி மற்றும் பரமஹம்ச யோகானந்தர் ஆகியோரின் பாபாஜி தரிசன அனுபவங்கள் ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி போன்ற உலக புகழ் பெற்ற நூல்களிலும் தெளிவான எழுத்துப்பூர்வ ஆதாரங்களுடனும் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
அதே சமயம் சுவாமி பிரணாபானந்தகிரி, சுவாமி கேசபானந்தகிரி, சுவாமி கேபலானந்தகிரி, ராம் கோபால் முஜும்தார் மற்றும் சங்கரி மாடா ஆகியோரின் அனுபவங்கள் லஹிரி மகாசயா சீடர் மரபுகள், பழமையான லினியேஜ் டெஸ்டிமனிஸ் மற்றும் வாய்மொழி ஆன்மீக வழக்கங்கள் மூலமாக இன்று வரை பரம்பரையாக கூறப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் பாபாஜி ஒரே ஒரு நூலுக்குள் அடங்கியவர் அல்ல, பல தலைமுறைகளாக ஆன்மீக சாதகர்களின் அனுபவங்களில் உயிருடன் வாழும் ஒரு வழிகாட்டி என்பதே தெளிவாகிறது. ஆதாரம் இருந்தாலும் வாய்மொழி மரபாக இருந்தாலும் இந்த 8 பேரின் வாழ்க்கையும் ஒரே ஒரு உண்மையை நினைவூட்டுகிறது. மனிதனுக்குள் மறைந்திருக்கும் தெய்வீக சாத்தியத்தை கிரியா யோகம் மூலம் விழிப்பூட்ட முடியும் என்பதே அது. இத்தகைய ஆன்மீக காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளியை நண்பர்களுடன் பகிரவும். உங்கள் கருத்துக்களை காமெண்ட் பகுதியில் பதிவு செய்யவும் மறக்காதீர்கள். மீண்டும் இன்னொரு ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please subscribe the channel.